இன்னைக்கு இருக்கிற விஜய் வந்து ஒவ்வொரு தடவையும் தான் சொல்லி இந்த தலைவர்கள் 5 பேரை விட்டுட்டு ஒவ்வொரு இடத்துல போய் அண்ணா சிலைக்கு பக்கத்துல கூட்டம் போடுறாருல விஜய், எனக்கு பார்க்கும் போதெல்லாம் சிரிப்பா இருக்கும். அதனாலதான் இன்னைக்கு வந்து விஜயும் ஹிந்தியை விட மாட்டோம்னு சொல்லித்தான் ஆரம்பிக்கிறார். அதைத்தான் நாங்களே சொல்றோம், எங்க கூட வந்து நின்ற வேண்டியதானே. நான் ஏன் வந்து ரொம்ப வந்து விஜய் பேசுறது தெரியுமா? எங்கேயுமே பேசுறது இல்லை நான். ஏன்னா நம்ம தான் ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும், அடுத்த தடவை வந்துருவாரு. இங்க வந்துட்டா நம்ம தான் ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும். நம்மளை ஒருத்தன் மேல இருந்து குத்திக்கிட்டே இருக்கான், ஒருத்தன் வேலை பார்க்க விடவே மாட்டேங்கிறான், ஒருத்தன் காசு கொடுக்கவே மாட்டேங்கிறான். அதை எளிதா உங்களுக்கு சொல்லணும்னா, மத்தியில் ஆளுகிற ஒன்றிய அரசு இங்க யாரெல்லாம் அவர்களுக்கு ஓட்டு போட மாட்டார்களோ அவர்கள் பெயரை எல்லாம் நீக்குவதில் ரொம்ப தீவிரமா ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கான். அதுக்கு சார்னு ஒரு பேர் வச்சிருக்கான், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு. 6000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழர்கள் இரும்பை பயன்படுத்தினார்கள்னு ஒரு ஆய்வு வருது. உலகத்தில் எல்லா நேரமும் தமிழையும் திருக்குறளையும் தப்பு தப்பாக பேசும் மோடி இதுவரையும் ஒரு முறை கூட 6000 ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழர்கள் இரும்பை பயன்படுத்தினார்கள் என்பதற்கு ஒரு வாழ்த்து கூட சொல்ல இதுவரையும். ஏன் வாழ்த்து சொல்லினா, தமிழர்கள் இவ்வளவு தொன்மையோடும் அறிவோடும் இருந்தார்கள் என்பது மோடி அவர்களுக்கு எப்பொழுதுமே பிடிக்காது. எல்லாரும் பேசி எல்லாரும் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாங்க அவ்வளவு பேருக்கும். என்ன அப்படின்னா, கூட்டம் கூடுகிறது, கூட்டம் கூடுகிறது, கூட்டம் கூடுகிறது சொல்லிட்டு இருந்தாங்க. கூட்டம் யாருக்கு வேணாலும் கூட்டம், கூட்டம் யாருக்கு வேணாலும் இல்ல, கூட்டம் யாருக்கு வேணாலும் கூடாது, கூட்டம் யாருக்கு வேணாலும் கூடாது. பதட்டம் என்ன அப்படின்னா, கூட்டம் நடிகர்களுக்கு கூடுகிறது என்பது குழப்பம் இல்ல, நல்லா கூடட்டும். ஆனா கூடிய கூட்டம் எப்படி கலைகிறது என்பது ரொம்ப முக்கியம். ஏன் கூடுச்சுங்கிற முக்கியம் இல்ல, ஏன் கலைஞ்சிச்சு. எனக்கு வந்து சகோதரி நம்முடைய முன்னாள் அமைச்சர் தமிழரசி ரவிக்குமார் பேசும்போது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னன்னா, ஒரு கூட்டத்தில் 10 நிமிடம் பேசுகிறோம். 10 நிமிடம் பேசும் பொழுது இங்க இருக்கும் அத்தனை பெண்களுக்கும் ஒரு செய்தி சொல்ல வேண்டும் என்று இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தம் பெண் மகளிர் முன்னேற்றத்தில் என்னவெல்லாம் செய்தது என்று சொல்ல நினைக்கிறார் இல்லையா, அதுதான் மிகப்பெரிய வெற்றி நினைக்கிறேன். ஏன்னா வந்திருக்கும் இந்த பெண்கள் எல்லோரும் வந்த நிலையிலேயே போய்விடக்கூடாது, அவர்களுக்கு புதிய செய்தி சொல்லி அனுப்பணும் அப்படின்னு நினைக்கிறது இருக்குல்ல, அதுதான் பெரிய விஷயம். கூடிய கூட்டம் 2 நாள்ல 75 கூட்டம் இருக்குது திராவிட முன்னேற்ற கழகம். அந்த 75 கூட்டத்துல வந்திருக்க கூட்டத்திற்கு என்ன செய்தியை சொல்லி அனுப்புகிறார் என்பது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். ஏன் இந்த ஆட்சி தொடர்ச்சியாக நிலைக்க வேண்டும் என்று விரும்புகிறோம்? ஏன் இந்த ஆட்சி இந்த 5 ஆண்டு மட்டுமல்லாது அடுத்த 5 ஆண்டு மட்டுமல்லாது அதற்கு அடுத்த 5 ஆண்டும் அடுத்த 5 ஆண்டும் தொடர வேண்டும் என்று நினைக்கிறோம் அப்படின்னா, அதுக்கான காரணம் இந்த ஆட்சியில் இந்த நம்முடைய முதல்வர் அவர்கள் செய்திருக்கிற காரியங்கள் இருக்குல்ல, அது என்னன்னு தெரிஞ்சாதான் தெரியும். உங்க பெண்களுக்கு ஒரு எளிதா ஒண்ணு சொல்றேன். பெண்களுக்கு வந்து எளிதா புற்றுநோய் தாக்குறது வந்து 2 இடத்துல, ஒண்ணு மார்பக புற்றுநோய், இன்னொன்னு கர்ப்பவாய் புற்றுநோய். இந்த கர்ப்பவாய் புற்றுநோய் பெண்களுக்கு வராம தடுக்க முடியுமா அப்படின்னா தடுக்க முடியும். என்ன செய்யணும்னா, அது வந்து ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ்னு ஒரு பேரு, HPVன்னு ஒரு வைரஸ். அந்த வைரஸ் தாக்குனா பெண்களுக்கு வந்து கர்ப்பவாயில புற்றுநோய் வரும். இந்த கர்ப்பவாய் புற்றுநோயுடைய தடுப்பூசி ஒன்றுக்கா கண்டுபிடிச்சாச்சு. அந்த தடுப்பூசி எப்போ போடணும் அப்படின்னா, பொம்பளை பிள்ளைகளுக்கு 9 வயசுல இருந்து 14 வயசுக்குள்ள ஊசி போடணும். ஊசி போட்டா அந்த பெண்களுக்கு கர்ப்பவாயில புற்றுநோயே வராது. அதுக்கப்புறம் இத இந்திய அரசு, ஒன்றிய அரசு இந்த முடிவெடுத்து எல்லாருக்கும் ஊசி போடணும்னு சொல்லுது. தமிழ்நாட்டில் எந்த மாநிலமும் பணம் ஒதுக்கல. நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் இந்த ஆண்டு பட்ஜெட்ல 36 கோடி ரூபாய் பணம் ஒதுக்கி பெண்களுக்கான தடுப்பூசி போடுவதற்கான தொடக்கத்தை அமைச்சிருந்தது நம்முடைய நாட்டுல மட்டும்தான், மாநிலத்துல மட்டும்தான். சரிப்பா, இந்த ஊசி போடுறது வந்து 9 வயசுல 14 வரையும் போடுறாங்களே, இவர்களால் என்ன நல்லது நடக்கும் அப்படி யோசிச்சு பாத்தீங்கன்னா, அந்த பெண்கள் யாருக்குமே இந்த தேர்தலில் ஓட்டு கிடையாது. அந்த பெண்கள் யாருமே அடுத்த தேர்தலையும் ஓட்டு கிடையாது. ஆனா ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் எப்படி சிந்திக்கணும்னா, ஓட்டுக்காக சிந்திக்க கூடாது. என் மாநிலத்திற்கும் பெண்கள் எல்லாம் என் பிள்ளைகள் போல, அந்த பிள்ளைகளுக்கு நோய் வராமல் தடுக்க வேண்டும் எனில் அந்த தடுப்பூசியை போடுவதற்கான முதல் தவணையை இந்த பட்ஜெட்லேயே நான் ஒதுக்குவேன் முன்னெடுப்பதற்கு இல்லையா? அதனாலதான் இந்த ஆட்சி அடுத்த 5 ஆண்டுக்கு தொடரணும் வருவது. சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் சொன்னதெல்லாம் என்னென்னு கேட்கிறாங்கல்ல. சொன்னதை செய்வது என்பது மகளிருக்கான உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுத்தது. சொன்னதை செய்வோங்கிறது மகளிருக்கான பேருந்து பயணம், கட்டணம் இல்லா பயணம் கொடுத்தது. சொல்லாதையும் செய்வோங்கிறது என்னன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. எது சொல்லாதையும் செய்வோம்? எது சொல்லாத செய்வோம்னா, நம்ம வருஷ வருஷம் பள்ளிக்கூடத்துல பிள்ளைய படிக்குது, அரசு பள்ளியில படிச்சு முடிச்ச பிறகு 12வது படிச்சு முடிக்குது. 12வது படிச்ச பிள்ளை இல்ல எத்தனை புள்ள கல்லூரிக்கு போகுதுன்னு கணக்கெடுக்கிறாங்க. ஒரு பள்ளிக்கூடத்துல 50 புள்ள படிக்குது அப்படின்னா, பையனும் பொண்ணும் 50 பேர் படிக்கிறாங்கன்னா அதுல ஒரு 5 பேர் கல்லூரிக்கு போறது இல்ல. வீட்டுல குடும்ப சிக்கல் இருக்கும், பாஸ் பண்ணிருப்பாங்க, பணம் இருக்காது, வேலை பார்க்க வேண்டிய கட்டாயமா இருக்கும், 5 புள்ள போகாது, அரசாங்கம் விட்டுரும். ஆனா நம்முடைய திராவிட மாடல் அரசில் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் கல்வித்துறை அமைச்சரை சொல்லி, அதிகாரிகளுக்கு சொல்லி இந்த ஆண்டு ஒரு கணக்கெடுக்கப்பட்டது. அப்படி எத்தனை பேர் 12வது படிச்சு முடிச்சுட்டு போயிட்டாங்கன்னு நம்ம பழைய காலத்துல கேள்விப்பட்டிருப்போம். பள்ளிக்கூடத்துக்கு வரலன்னா டீச்சர் என்ன பண்ணுவாரு, வாத்தியாரு ஊருக்குள்ள வந்து பிள்ளைய புடிச்சு கூட்டு போவார் பள்ளிக்கூடத்துக்கு இல்லையா? ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி, 40 வருஷம் முன்னாடி. அந்த மாதிரி இத்தனை ஆண்டு காலம் கழிச்சு இந்த வருஷம் திமுகவினுடைய அரசு, தளபதியினுடைய தலைமையில செயல்படும் அரசு இந்த வருஷம் 12வது படிச்சுட்டு எவ்வளவு பேர் படிக்கலன்னு தெரிஞ்சு அந்த பள்ளிக்கூடத்துல ஹெட்மாஸ்டருக்கு ஒரு வேலை கொடுத்துச்சு, போய் அந்த பயலை புடிச்சு கொண்டு வான்னு. பள்ளிக்கூடத்து ஹெட்மாஸ்டர் பூரா கிளம்பி போய் பயலை போய் பிடிச்சி கொண்டு வந்து அவசியம் படிக்க வைக்கணும்னு சொல்லி, அவனுக்கு இருக்க சிக்கலை சொல்லி, நான் பணம் தர்றேன்னு சொல்லி இந்த ஆண்டு அரசு பள்ளியிலிருந்து எத்தனை மாணவர்கள் படிக்கவில்லையோ அவருடைய கணக்கெடுப்பு எடுத்து மீண்டும் படிக்க வைப்பதற்கான எல்லா முயற்சியையும் இந்த திராவிட அரசு எடுத்தது. எடுத்த பொழுதுதான் தெரிஞ்சு அதுல பாதி பிள்ளைகளுக்கு அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லைன்னு. அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லைன்னு அந்த பையல யார் படிக்க வைப்பா? அப்படி யார் கணக்கெடுக்குன்னு சொல்லி நான் அதை கண்கூடா பார்த்தேன். என்னுடைய நண்பர் ஒருவர் தலைமை ஆசிரியர் இருக்காரு. என்னன்னா, அப்படி அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லைன்னு தெரிஞ்சோன்னா கணக்கெடுக்க சொன்னா 3 நேரம் 3 நாள்ல தமிழ்நாடு முழுமை கணக்கெடுக்க போனா அப்பா இருக்காரு, அம்மா இல்ல. அம்மா இறந்துட்டாளா? இல்ல. அம்மா வேறொரு கணவனோட போயிட்டா. அம்மா இல்ல, அப்பா இருக்காரு, ஆனா அப்பா வேறொரு மனைவியோட இருக்காரு. இதெல்லாம் சிக்கல் ஒரு திட்டத்துல. அத்தனையும் கணக்கெடுத்து 3 நாட்களில் கிட்டத்தட்ட 6500 பிள்ளைகளை கண்டுபிடிச்சு அந்த 6500 பிள்ளைகளுக்கும் நான் இருக்கேன் உங்களுக்கு, நீங்க படிக்க வாங்கன்னு சொல்ற ஒரு முதல்வர் நமக்கு அமைஞ்சிருக்காருல்ல.
நீங்க நல்லா கவனம் கொள்ளணும். அந்த பிள்ளை இருக்குல்ல, இந்த வருஷம் மாசம் 2000 கொடுக்க போறேன்னு அன்பு கரங்கள் திட்டத்துல அந்த புள்ள யாருக்குமே அடுத்த வருஷம் ஓட்டு கிடையாது. அப்ப ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் என்ன செய்யணும் அப்படின்னா, வெறும் ஓட்டுக்கான திட்டம் இல்ல, ஒரு சமூகத்தை ஒரு தலைமுறையை நிமிர்த்துவதற்கான திட்டம் என்ன இருக்குன்னு செய்தது இல்ல. அதை தொடர்ந்து இந்த ஆட்சி செய்து கொண்டே இருப்பதால் தான் என்னை போன்றோர் ஆண்டாண்டு காலத்திற்கும் இந்த ஆட்சி தொடர வேண்டும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க திரும்ப திரும்ப. அதுதான் சொல்லாததையும் செய்யறது. அப்ப இதை போல நிகழும்போது நம்மளை ஒருத்தன் மேல இருந்து குத்திக்கிட்டே இருக்கான், ஒருத்தன் வேலை பார்க்க விடவே மாட்டேங்கிறான், ஒருத்தன் காசு கொடுக்கவே மாட்டேங்கிறான். அதை எளிதா உங்களுக்கு சொல்லணும்னா, இந்த வாக்குச்சீட்டுல இருந்து பேரை நிக்கிற சொன்னாங்க. நீங்க எல்லாரும் ரொம்ப கவனமா செய்ய வேண்டியது, மகளிர் எல்லாருக்கும் உரிமை தொகை கிட்டத்தட்ட 1.5 கோடி பேருக்கு மகளிர் உரிமை தொகை வருது. இன்னும் கொஞ்சம் விதிகளை தளர்த்திருக்காங்க. மிச்ச ஆட்களுக்கும் கூடிய விரைவில் கொடுக்கப்படும்னு உறுதியளிச்சிருக்காரு நம்ம முதல்வர். நீங்க அதையெல்லாம் சரிபார்க்க முன்னாடி சரிபார்க்க வேண்டியது முதல்ல உங்க எல்லாருடைய ஓட்டும் சரியா இருக்கான்னு பார்த்து கையில வச்சிருக்க ஓட்டர் கார்டை சரி பண்ணி வச்சிருங்க. ஏன்னா மத்தியில ஆளுகிற ஒன்றிய அரசு இங்க யாரெல்லாம் அவர்களுக்கு ஓட்டு போட மாட்டார்களோ அவர்கள் பெயரை எல்லாம் நீக்குவதில் ரொம்ப தீவிரமா ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கான். அதுக்கு சார்னு ஒரு பேர் வச்சிருக்கான், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு. அப்படி பீகார்ல 65 லட்சம் பேரை நீக்கியிருக்காங்க. 65 லட்சம் பேர் ஓட்டு போட முடியாது. நம்ம ஒண்ணே ஒண்ணு இந்த ஜனநாயகத்துல என்ன நம்புறோம், என்னால் ஓட்டு போட முடியுங்கிறது மட்டும்தான். அந்த ஓட்டு போட விடாம ஒரு 65 லட்சம் பேர் ஒரு மாநிலத்தை நீக்கிற முடியும் அப்படின்னா இவர்கள் எதையும் செய்ய தயாராக இருப்பார்கள். அவர்கள் இந்த நாட்டிற்குள், தமிழ்நாட்டிற்குள் புகுந்து விட முடியாமல் போராடி கொண்டிருக்கும் போது அந்த எளிய விஷயத்தை கையில அதான் கையில் எடுப்பான். என்னன்னா எலெக்ஷன் கமிஷனை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கிற ஓட்டு போடுற ஆள்ல விளக்குறதுன்னு. ஆனா அவர்களுக்கு ஒண்ணு தெரியாது, நம்ம வந்து ஓரணியில் தமிழ்நாடுன்னு கிட்டத்தட்ட சிவகங்கை மாவட்டத்துல மட்டும் நம்முடைய அமைச்சர் பெரியகருப்பன் அவர்கள் தலைமையில புதுசா 5 லட்சம் பேர் இந்த இயக்கத்துல இணைந்திருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரியவே தெரியாது. ஒரு மாவட்டத்துல 5 லட்சம் பேர்னா எவ்வளவு பேர் சேர்ந்திருப்பாங்கன்னு நினைச்சு பாத்துக்கங்க. இந்த வேலையை தொடர்ந்து இந்த கட்சியினுடைய தொண்டர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். எப்பொழுதெல்லாம் இந்த மாநிலத்திற்கான கேடு வருகிறதோ அந்த கேடு வரும் பொழுதெல்லாம் நம்முடைய முதல்வர் முதல் ஆளாக எழுந்து நின்று தமிழ்நாட்டை தலை குனிய விடமாட்டேன்னு முதல் குரல் எழுப்புறாரு. அந்த குரல் எல்லாரோடும் சேர்ந்து எழும்பணும் நினைக்கிறார் அவரு. வாங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம்னு சொல்றாரு. அதனாலதான் ஒவ்வொருவரும் பேசும்போது தமிழ்நாட்டை தலை குனிய விடமாட்டோம்னு ஒரு சூழல் வச்சுக்கிட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டை தலை குனிய விடமாட்டோம்னு இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மட்டும் தான் சொல்றாரா? நம்ம ரெண்டு விஷயம் உங்களுக்கு எளிதா புரிய சொல்றேன். ஒண்ணு வந்து மதுரைக்கு பக்கத்துல கீழடியில, சிவகங்கை பக்கத்துல கீழடியில நம்முடைய தோண்டி பார்த்த பொழுது தமிழர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இத்தனை பெரிய நாகரிகத்தோடு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது. அதுல நம்ம வந்து இரும்பை நம்ம பயன்படுத்தணும் ஆயுதமா விவசாயத்துக்கு அப்படின்னு ஒரு இரும்பு காலம்னு சொல்லுவாங்க. வெறும் இரும்பை சும்மா அதுக்கு பயன்படுத்தினது. அது கிட்டத்தட்ட 6000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழர்கள் இரும்பை பயன்படுத்தினார்கள்னு ஒரு ஆய்வு வருது. உலகத்தில் எல்லா நேரமும் தமிழையும் திருக்குறளையும் தப்பு தப்பாக பேசும் மோடி இதுவரையும் ஒரு முறை கூட 6000 ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழர்கள் இரும்பை பயன்படுத்தினார்கள் என்பதற்கு ஒரு வாழ்த்து கூட சொல்ல இதுவரையும். ஏன் வாழ்த்து சொல்லினா, தமிழர்கள் இவ்வளவு தொன்மையோடும் அறிவோடும் இருந்தார்கள் என்பது மோடி அவர்களுக்கு எப்பொழுதுமே பிடிக்காது.
மத்தியில் ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சிக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனாலதான் கவர்னர் நம்ம சட்டமன்றத்துக்குள்ள வந்து உட்கார்ந்து தமிழ் தாய் நம்ம வாழ்த்து பாடும்போது அவசரமா எந்திரிச்சு ஓடுறாரு. அந்த எந்திரிச்சு ஓடுறதை பார்த்து நம்முடைய முதலமைச்சர் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. என்னன்னா, தமிழ்நாட்டை தலை குனிய விட மாட்டேங்கிற முடிவெடுத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருப்பதனால் இங்க கவர்னர்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள் சட்டமன்றத்தை விட்டு. இது வந்து நம்முடைய முதல்வர் தான் வந்துச்சா அப்படின்னா இல்ல. முதல்வருக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தாரு, முத்தமிழறிஞர் கலைஞர்னு ஒருத்தர். அவர் ஆரம்பிச்சார் இதை. இலங்கைக்கு போய் நீங்க தமிழர்களை கொன்று குவித்து இந்திய அமைதிப்படை திரும்புவோம், திரும்பினா முதலமைச்சரா போய் வரவேற்கணுங்கிறது புரோட்டோகால். ஆனா தமிழ்நாட்டை தலை குனிய விட மாட்டேன், என் ஆட்சி போனா பரவாயில்ல, உங்களை வரவேற்க வரம் போக மாட்டேன்னு சொன்ன முத்தமிழர் கலைஞரின் மகனாக இருப்பதனால் இன்னைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிறார், தமிழ்நாட்டை தலை குனிய விட மாட்டேன். நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு தமிழ் இந்தியாவில் இருக்கிற முதலமைச்சர்கள் எல்லாம் கொடியேத்துறாங்கல்ல சுதந்திர தினத்தன்னைக்கு, அந்த கொடியேத்துறத இந்தியாவிலேயே முத முதல்ல கவர்னர் தான் கொடியேத்திக்கிட்டு இருந்தாரு. குடியரசு தினத்தன்னைக்கு ஜனவரி 26 கவர்னர் தான் கொடியேற்றுவாரு. ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்துக்கு கவர்னர் தான் கொடியேற்றுவாரு. 1974 பிப்ரவரி 1ஆம் தேதி முரசொலி மாறன் அவர்கள் எழுதிய மாநில சுயாட்சிங்கிற புத்தக வெளியீட்டு விழாவில தான் கலைஞர் அந்த கேள்வி எழுப்புறாரு. நியமிக்கப்பட்ட கவர்னர் கொடியேற்றுவார்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் நான் ஏன் கொடியேற்றக்கூடாது? அதுதான் மாநில சுயாட்சியின் தொடக்கமாக இருக்க முடியும். குரல் எழுப்பினதோடு நிக்காம அந்த குரலை கடிதமா எழுதி மத்திய அரசுக்கு அனுப்புறாரு. இந்திரா காந்திக்கு குழப்பமாயிருது, என்னடா அது ஒரு புது குரலா இருக்கு, அப்பாயின்மெண்ட் பண்ண கவர்னர் கொடியேற்றுவாரு, மக்கள் ஓட்டு போட்டா சீஃப் மினிஸ்டர் கொடியேற்றலாம் கூடாதா அப்படின்னு கேட்டா பதில் சொல்ல தெரியாம கொடியேற்றலாம்னு இந்திரா காந்தி ஏப்ரல் மாசம் 1974 உத்தரவு போடுறாங்க. அந்த வருஷம் 1974 ஆகஸ்ட் 15 கோட்டையில முதல் முதல்ல கலைஞர் கொடியேற்றுறாரு. அதன் பிறகு தமிழ்நாட்டில் இத்தனை முதல்வர்களும், தமிழ்நாட்டில் இந்தியாவில் எல்லா மாநில முதல்வர் கொடியேற்றுவதற்கான உரிமையை முத முதல்ல வாங்கி தலைகுனிய விடமாட்டேன்னு குரல் எழுப்பினவர் முத முதல்ல கலைஞர் தான். நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், என்னை தேர்ந்தெடுத்தது மக்கள், நான் ஏன் தலை குனியணும் அப்படின்னு. இதை கலைஞர் தான் செஞ்சாரா அப்படின்னா இல்ல, கலைஞருக்கு முன்னாடி ஒருத்தர் செஞ்சாரு. அவருக்கு பேரு அண்ணான்னு பேரு, பேரறிஞர் அண்ணா நாங்கெல்லாம் அன்பா சொல்றோம். அந்த அண்ணா இல்லாம தமிழ்நாட்டு அரசியல் அதற்கு பிறகு 60 ஆண்டு காலமாக எதுவுமே செயல்பட முடியாத உதாரணம் தான் இன்னைக்கு இருக்கிற விஜய். வந்து ஒவ்வொரு தடவையும் தான் சொல்லி இந்த தலைவர்கள் 5 பேரை விட்டுட்டு ஒவ்வொரு இடத்துல போய் அண்ணா சிலைக்கு பக்கத்துல கூட்டம் போடுறாருல விஜய். எனக்கு பார்க்கும் போதெல்லாம் சிரிப்பா இருக்கும். அண்ணா தான் சொன்னாரு, நான் ரெண்டே ரெண்டு விஷயம் தான் நாட்டுல பண்றேன். அண்ணா சொன்னார், நான் ரெண்டே ரெண்டு விஷயம் தான் பண்றேன். என்னன்னா, இந்த நாட்டுக்கு நான் தமிழ்நாடுன்னு பேர் வச்சேன். ரெண்டாவது, இந்த நாட்டு மாநிலங்கள்லயே 2 மொழி கொள்கையை வச்சிருக்கிற ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான். மத்த எல்லாரும் மும்மொழி கொள்கை.
தமிழ்நாட்டில் மட்டும் தான் ஹிந்தி படிக்க வேண்டாம், இங்கிலீஷும் தமிழும் படிச்சா போதும். ரெண்டு மொழி கொள்கை தான். ரெண்டு மொழி கொள்கையை சட்டமாக்கியிருக்கேன். நாம உருவாக்குனது ரெண்டு சட்டம் இருக்கு இல்லையா? தமிழ்நாடு பெயர் மாற்றம் பண்ணது, ரெண்டாவது இருமொழி கொள்கை. இந்த ரெண்டையும் என்னைக்காவது எப்பயாவது ஏதாவது ஒரு வருஷத்துல எவனாவது ஒருத்தன் மாத்தணும் நினைச்சா அடிவகுத்து ஒரு பயம் வரும் பாரு, அந்த பயம் இருக்க வரைக்கும் இந்த நாட்டை அண்ணாதுரை ஆள்றான்னு அர்த்தம்னாரு. அதனாலதான் இன்னைக்கு வந்து விஜயும் ஹிந்தியை விட மாட்டோம்னு சொல்லித்தான் ஆரம்பிக்கிறாரு. அதைத்தான் நாங்களே சொல்றோம், எங்க கூட வந்து நின்ற வேண்டியதானே. நீங்க இதை தனி கடை போடுறீங்க, நீங்க ஏதாவது புது ஐட்டம் வித்தாதானே தனி கடை போடணும். நாங்களே அதானே சொல்லிக்கிட்டு இருக்கோம், இங்க வாங்க நீங்க. நான் ஏன் வந்து ரொம்ப வந்து விஜய் பேசுறது தெரியுமா? எங்கேயுமே பேசுறது இல்லை நான். ஏன்னா நம்ம தான் ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும், அடுத்த தடவை வந்துருவாரு. இங்க வந்துட்டா நம்ம தான் ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும். இப்ப போய் அவசரமா பேசிவிட்டு அப்புறம் பருத்திவீரன் படத்துல வர்ற மாதிரி அடுத்த மாசம் சாப்பிட வரும்போது குனிஞ்சு இலைய பார்த்துட்டே குழம்பு ஊத்துறது, மோத்த பார்த்து சிரிக்க வேண்டாமா? அதனால அவசரப்பட்டதையும் சொல்லிடக்கூடாது. நீங்க எல்லாரும் வாங்க. அந்த அண்ணா நியமம் செஞ்சாரு, கட்சி ஆரம்பிச்சு 49ல கட்சி, 52ல தேர்தலில் நிக்கல, 57 தேர்தலில் 15 எம்எல்ஏக்கள், 57ல 17 எம்எல்ஏக்கள் வந்து அண்ணாவுக்கு பதட்டம் பண்ணுச்சு, 15 பேர் தேர்ந்தெடுத்தாங்களா அப்படின்னு. 57ல இருந்து 58க்குள்ள ஒரு வருஷத்துக்குள்ள தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தின கூட்டம் 1.5 லட்சம் கூட்டம் நடத்துறாங்க ரோடு ரோடா. அது 10 பேரா, 50 பேரா, 100 பேரா, 1000 பேரா கணக்கு கிடையாது. அப்ப 1.5 லட்சம் கூட்டம் எப்படி நடத்துறது ஒன்றரை வருஷத்துல? 1.5 லட்சம் கூட்டத்துக்கு அண்ணாவே போய் பேசுவாரா? 1.5 லட்சம் கூட்டத்துக்கு கலைஞரே போய் பேசுவாரா? 1.5 லட்சம் கூட்டத்துக்கு நெடுஞ்செழியனே போய் பேசுவாரா? அப்பதான் அண்ணா சொன்னாரு, நான் வர மாதிரி நினைச்சுக்குங்க, என் தம்பியை வருவாங்கன்னு ஒரு கட்சியில 1.5 வருஷத்துக்குள்ள 1.5 லட்சம் கூட்டத்துக்கு அவ்வளவு பேரை தயார் பண்ணி அனுப்ப முடியும்னா, அண்ணா வந்ததை போல நினைத்த எல்லா இடத்துலயும் அவ்வளவு பேர் கூடுனாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சொல்லுவதற்கு அவ்வளவு செய்தி இருந்துச்சு. அதனுடைய நீட்சியாகத்தான் இத்தனை ஆண்டு காலம் கழித்து ஒரு இளம் பேச்சாளரை அண்ணன் பெரிய கருப்பன் விடாம வா மேடைக்கு வா மேடைக்கு வான்னு கூப்பிட்டே இருக்குது. இங்க அடுத்து ஒரு ஆள் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கணும் இல்லையா? நான் சென்னையில இருந்து வர்றேன் பேச, தென்னவண்ணை வந்து எதுக்கு எனக்கு காலையில இருந்து என்னை ஃபாலோ பண்றாங்க. தம்பி கிளம்பிட்டீங்களா, தம்பி வந்துட்டீங்களா, தம்பி காரைக்குடியில இருக்கீங்க, திருப்பத்தூருக்கு எப்போ வர்றீங்க, நான் விடுதிக்கு வந்துடுவா, இங்க வந்துடுவான்னு தென்னவண்ணை என்ன கேட்க வேண்டிய அவசியமே இல்லை அவருடைய அனுபவத்துக்கு இல்லையா? இன்னைக்கு அவர் வந்து அவர் பேர் இலக்கியம் நேரம் கருதி பேச்சை வந்து ஒரு சிற்று இலக்கியமா முடிச்சுட்டாரு சுருக்கமா 2 நிமிஷத்துல. அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா ஒரு கட்சி என்பது ஒருவரே அல்ல, அந்த பின்னாடி ஒரு 100 பேரை தயார் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிறது இல்லையா? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் போல நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு கட்சியில இருக்க அவரை மேல இருக்க தலையை நீக்கிட்டு அடுத்த ஆளை அனுப்பிச்சிங்கன்னா வேற யாருமே இருக்க மாட்டாங்க, எங்கேயுமே நடத்த முடியாது. எந்த கட்சி 2 நாளில் தமிழ்நாட்டில் 75 கூட்டம் நடத்துறீங்க சொல்லுங்க? ஒரே ஒரு நேத்து இன்னைக்கு மட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் 75 கூட்டம் நடத்திருக்கு தமிழ்நாடு பூரா. அப்ப இவ்வளவு பேச்சாளர்கள், இவ்வளவு தொண்டர்கள், இவ்வளவு நிர்வாகிகளை வச்சு பண்றது இல்லையா? அப்படி அந்த அண்ணா என்ன செஞ்சாரு, 57க்கு அப்புறம் 62 எலெக்ஷன், 67ல ஒரு பெரிய கூட்டணி, ராஜாஜியை தலைமையாக்கியாச்சு. ராஜாஜி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கைக்கு நேர் எதிராக பேசிக் கொண்டிருந்தவர். அவரை கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து ராஜாஜி என்ன சொல்லிட்டாரு, ஒரு கையில பூணூல புடிச்சுக்கிட்டு ஒரு கையில உதயசூரியனுக்கு முத்திரை குத்துங்கன்ட்டாரு.
வாழ்நாள் முழுக்க பிராமணியத்தை உயர்த்தி பேசிய ராஜாஜி காமராஜை எதிர்ப்பதற்காக அண்ணாவை ஆதரிச்சு உதயசூரியன் ஓட்டு போடுங்கன்னாச்சு. யாரும் எதிர்பாராத வகையில் திராவிட முன்னேற்ற கழகம் பெருவெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிருச்சு. இன்னைக்கு சாயந்தரம் நன்றி அறிவிப்பு கூட்டம். நன்றி அறிவிப்பு கூட்டத்துல பேரறிஞர் அண்ணா பேசுறதா கடைசியில மூதறிஞர் ராஜாஜியை பேசுறதான்னு குழப்பம். மூதறிஞர் ராஜாஜி என்ன சொல்றாரு? நான் தான் வயசானவன், நான் தான் கடைசியில பேசுவேன். இந்த கூட்டணியிலே வயசானவன் நான் தான், நான் தான் கடைசியில பேசுவேன். அண்ணாவுக்கு என்னன்னா, இந்த ஆள் பாட்டுக்கு எதையாவது பேசி வச்சுட்டா நம்ம அடுத்து கடைசியில பேசி சரி பண்ணணும். அதனால ஐயா நீங்க மூதறிஞர் தான், என்னத்தை வேணாலும் பேசுங்க, ஆனா முதல்ல பேசிருங்க. நான் தான் அதிக சீட்டு ஜெயிச்ச கட்சி, கூட்டணிக்குள்ள பெரிய கட்சி திமுக, அதனால நான் தான் கடைசியில பேசுவேன். இந்த குழப்பம் சாயந்தரம் 5 மணில இருந்து 7 மணி வரை நடக்குது. கடற்கரை சீரணி அரங்கத்துல கூட்டம், இன்னும் ஆட்சி அமைக்கல, நன்றி சொல்றதுக்கான கூட்டம். ராஜாஜி போராடுறாரு, அண்ணா அதெல்லாம் என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனா கடைசியில் நான் தான் பேசுவேன்ட்டாரு. ராஜாஜி ஒரு இடத்துல டயர்டாகி சரி நான் முன்னாடி பேசுறேன்னு மேடையில ஏறி எல்லாரும் என்கிட்ட சொல்றாங்க, நீங்க விரும்பின அண்ணா ஆட்சி அமைச்சிட்டாரு, இனிமே தமிழ்நாடே உங்க கையில தான் இருக்குன்னு சொல்றாங்க. யார்? ராஜாஜி சொல்றாரு, உங்க கையில இருக்குன்னு சொல்றாங்க. என்னத்த இந்த கூட்டத்துல கடைசியா நான் பேச நினைச்சேன், அதுவே முடியல, தமிழ்நாடு எங்க எங்க கைக்கு வந்துச்சு அப்படின்னு சலிச்சுக்கிட்டு போய் உட்காந்துட்டாரு. அண்ணா ஏறி எல்லாருக்கும் நன்றி சொல்லி, மூதறிஞருக்கு நன்றி சொல்லி, மக்களுக்கு நன்றி சொல்லி, நன்றி சொல்லி கீழே இறங்கிட்டாரு. கீழே இறங்கினோடனே வண்டி ஏறுனா கலைஞர் நெடுஞ்செழியன் அவங்களாம் ஏறுறாங்க வண்டியில. வண்டியில ஏறினா இப்ப கடற்கரையில, சென்னை கடற்கரை சீரணில வண்டி கிளம்பணும். எங்க போறதுன்னு தெரியாது வண்டி. அண்ணா சொன்னாராம் வண்டியை திருச்சிக்கு விடுனாராம். இப்ப திருச்சிக்கு எதுக்குன்னு தெரியல, எதுக்கு ஏன் திருச்சிக்கு அப்படின்னு. திருச்சியில தானே பெரியார் இருக்காரு, திருச்சிக்கு விடுங்க வண்டி அப்படின்னாராம். அந்த தேர்தல் முழுக்க பெரியார் இவர்களை திட்டிக் கொண்டே இருந்தார். அந்த 15 வருஷம் இவங்க வாங்காத திட்டு இல்ல. பெரியார் திட்டினார்னா எப்படி திட்டுவாரு உங்களுக்கு தெரியாது. பெரியார் எல்லாத்துலயுமே 2 எக்ஸ்ட்ரீம். சிக்கனமா இருந்தாருன்னா உச்சக்கட்ட சிக்கனம், அவரை போல சிக்கனம் இருக்க முடியாது. காசை பத்தி உடைக்க முடியும்னா ஒரு நூறா உடைச்சு செலவழிக்கிறவரு. ஒரு உதாரணம் சொல்றேன், பெரியாரை வந்து பாக்குறதுக்கு ஒரு தடவை ஆப்பிள் பழம் ஒண்ணு வாங்கிட்டு ஒருத்தர் வந்துட்டாரு. நேத்து சுந்தர வடிவேலுன்னு ஒருத்தர் உயர்கல்வித்துறையில இருந்தாரு. சுந்தர வடிவேலு வந்து வாங்கி கொண்டு வந்து கொடுத்தா பெரியார் வாங்கிட்டு ஆப்பிளை வாங்கிட்டு சுந்தர வடிவேலு எவ்வளவு கொடுத்து காசு கொடுத்து வாங்கினு கேட்கிறாரு ஆப்பிள. பெரியாருக்கு என்னத்தை கொடுத்தாலும் எவ்வளவு காசு கேட்பாரு, எவ்வளவு காசு கொடுத்து வாங்கினு கேட்பாரு. சுந்தர வடிவேலு சொல்ற, ஐயா என்னய்யா உங்களுக்கு வாங்கிட்டு வந்த பழம், இதுக்கு போய் என்ன காசு? அட பரவாயில்ல சுந்தர வடிவேலு சொல்லு எவ்வளவு காசு கொடுத்து வாங்கினேன் அப்படின்னா, சுந்தர வடிவேலு ஐயா 1 ரூபா கொடுத்து வாங்கினேன் ஐயா அப்படின்னு. என்ன உன்னையெல்லாம் படிச்சவன் நினைச்சிட்டு இருந்தேன், நீ எல்லாம் பெரிய பொறுப்புல இருக்க அதிகாரத்துல, நீ போய் இப்படி காசை வீணடிக்கலாமா? 1 ரூபா கொடுத்து நான் ஒரு ஆள் சாப்பிடுறதுக்கு ஒரு ஆப்பிளா வாங்குறது, 1 ரூபா கொடுத்து 12 வாழைப்பழம் வாங்கியிருந்தா அந்த ரூம்ல இருக்க எல்லாரும் சாப்பிட்டுருக்கலாமே, 1 ரூபாயில 12 பேர் பசியாடுறது முக்கியமா ஒருத்தன் பசியாடுறது முக்கியமா அப்படின்னாராம். அப்படி 1 ரூபாய கவனமா செலவழிக்கணும்னு நினைச்ச பெரியார் தான் அண்ணா அவர்கள் புற்றுநோயில் இருக்கிறார் என்று தெரிந்தவுடன் மடியில வந்து 25,000 ரூபாய் பணத்தை கட்டி கொண்டு வந்து ஆஸ்பத்திரி டாக்டர் கொடுத்து, இந்த 25,000 ரூபாய் பணம் 1969 சொல்றேன், 25,000 ரூபாய் பணம் இருக்கு, எப்படியாவது அண்ணாதுரையை காப்பாத்துங்கன்னு மனசு விம்முனது பெரியார்ட்ட தான் விம்முனுச்சு. பெரியாருக்கு தெரியும் எப்ப பணத்தை செலவழிக்கணும் எப்ப செலவழிக்க கூடாது, எது அவசியம் எது அவசியம் இல்லைன்னு. அந்த பெரியாரை பார்க்க போறார் அண்ணா. வண்டி திருப்பி அங்கிட்டு விடுன்னு. அண்ணாவால பெரியாரால தாங்கவே முடியல, அண்ணாதுரை நம்மளை பார்க்க வந்துட்டாரான்ட்டு.
போய் சொல்றாரு, ஐயா இந்த ஆட்சியே உங்க ஆட்சி, இது உங்களுக்கு சமர்ப்பணம் அப்படிங்கிறாரு. அண்ணா வரலாற்றில் எடுத்த முடிவு இருக்குல்ல, ஆதரித்தவர் ராஜாஜி, பூணுல கையில புடிச்சுக்கிட்டு உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னவர் ராஜாஜி. சீரணி அரங்கத்துல கடைசியில பேசுற வாய்ப்பா ராஜாஜி கொடுக்காம தான் எடுத்துக்கொண்டு அந்த மேடிலிருந்து இறங்கின உடனே யார் தன்னை எதிர்த்து கொண்டிருந்தாரோ அந்த தந்தை பெரியார்ட்ட போய் இந்த ஆட்சி உங்க ஆட்சின்னு சொன்ன முடிவு இருக்குல்ல, அண்ணா எடுத்த முடிவு, அதுதான் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன்னு. அன்னைக்கு ராஜாஜியோடு இருந்திருந்தா தமிழ்நாடு தலை குனிஞ்சிருக்கும். போய் நின்ன பிறகு அந்த முடிவுக்காக அண்ணாவை பாராட்டாதவர்களே கிடையாது. அப்ப நம்முடைய முதல்வர் எடுத்த முடிவா தலைகுனிய விட மாட்டேன்னு, கலைஞர் எடுத்த முடிவா தலைகுனிய விட மாட்டேன்னு, அண்ணா எடுத்த முடிவா தலைகுனிய விட மாட்டேன்னு அப்படின்னா இல்ல. அதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தாரு, அவருக்கு பேர் பெரியார். அந்த பெரியார் எப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டிற்கு தலைக்குனிவு ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் மொத ஆளா தடியை தட்டிட்டு வந்து நின்று இந்த தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன்னு சொல்லி மொத ஆளா ரோட்ல வந்து நின்னவர் அவர் தான். அதனாலதான் அந்த தொடர்ச்சி எவ்வளவு இருக்கு. நீ யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், வர்ற தேர்தலுடைய இலக்கு என்ன? வெல்வோம் வெல்வோம் 200. இதற்கு முன்னாடி எப்ப நம்ம 200 வென்றோம்? 1971 வென்றோம். அதுல திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் வென்றது 183 சீட்டு, கூட்டணி கட்சிகளோட வென்றது 204 சீட்டு. அதைத்தான் இப்ப மீண்டும் வரலாறு திரும்புகிறது. நம்ம 200 எப்ப வென்றோம்? அந்த ஒரே ஒரு தேர்தலில் தான், அந்த ஒரே ஒரு தேர்தலில் தான் பெரியார் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ண தேர்தல். வேற எந்த தேர்தலும் பிரச்சாரம் பண்ணல. 1972 கலைஞருடைய ஆட்சி தொடர வேண்டும் என்பதற்காக பெரியார் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் மூத்திரவாளியோட தூக்கிக்கிட்டு போய் கலைஞர் கருணாநிதிக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டார்ல பெரியார், அந்த தேர்தல் தான் அது. அந்த தேர்தலில் தான் தமிழ்நாட்டுல இன்றைய ஒன்றிய அரசு போல அன்னைக்கு ஒரு டிராமா பண்ணி வேற ஒரு செட் பண்ணாங்க. என்ன பண்ணா, பெரியார் ராமர் படத்தை செருப்பால் அடிச்சிட்டாருன்னு சொன்னான். பிரச்சாரத்துல ராமர் படத்தை செருப்பால் அடிச்சிட்டார், இவருக்கு அவங்க ஓட்டுன்னு தினமணியும் துக்ளக்கும் இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஹிந்து மாறி மாறி எழுதுனாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் மொத்தமும் கதறிடுச்சு. என்னடா நம்மளை ஆதரிக்காத பெரியார் நம்மளை வந்து ஆதரிக்கிறாரு, ஆதரிச்சவர் இப்ப போயா ராமரை செருப்பால் அடிக்கணும், எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடிச்சா ஒன்னும் பிரச்சனை இல்லையே, நம்மளை இந்துத்துவ விரோத கட்சின்னு சொல்லிடுவாங்களே அப்படின்னு பதட்டமாயிட்டாங்க எல்லாரும். பதட்டமாய் பெரியார்கிட்ட போய் ராத்திரி தனியா இருக்கும்போது இளைஞர்கள் எல்லாம் போய் திராவிட முன்னேற்ற இளைஞர்கள் போய், ஐயா அடிச்சது அடிச்சிங்க, அடுத்த வாரம் அடிக்கக்கூடாதா, இப்பயா போய் அடிப்பீங்க, இதை பெரிய பிரச்சனையாக்கி நம்மளை பஞ்சாயத்து பண்றாங்க, எவனும் ஓட்டு போட மாட்டான் போல கேயா அப்படின்னு பெரியார் சொன்னாராம், அதெல்லாம் ஓட்டு போடுவான் போ அப்படின்னாராம். எப்படியா ஓட்டு போடுவான்? அதான் நீங்க படத்தை செருப்பால் அடிச்சு விட்டீங்களே. ஆமையா அடிச்சுட்டேன் பரவாயில்ல, அதான் அடிச்சேன்னு ஒத்துக்கிட்டேன்ல, போ ஓட்டு போடுவான். இல்ல எனக்கு புரியல, எல்லாரும் தப்பு தப்புன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க, நீங்க உறுதியா ஓட்டு போடுவாங்கிறீங்க, எப்படியா ஓட்டு போடுவான் அப்படின்னு. அட போடுவாயா போயா அப்படின்னாராம். எப்படியா போடுவான் அப்படி கடுப்புல கேட்காத பைய. பெரியார் சொன்னாராம், ராமருக்கே இந்த கதினா ஓட்டு போடலைன்னா நமக்கு எந்த கதி நினைச்சு போடுவான்டா போடா அப்படின்னாராம் அவரு. பெரியாருக்கு ஏன் அந்த தைரியம் வந்துச்சு அப்படின்னா, நான் சரியானதை ஆதரிக்கிறேன்னு என்ன இருந்துச்சு, நான் யாரோடும் சமரசம் செய்து கொள்ள வேண்டியதில்லைன்னு நினைச்சாரு. நீங்க பெரியார் சொன்னதுல ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, கடவுளை மறன்னு சொன்னதில்லை, நான் நினைப்பது கடவுளை மரன்னு சொன்னதில்லை, மனிதனை நினைன்னு சொன்னது. மனிதனை நினைன்னு சொன்னதான் பெரியார் சொன்ன தத்துவத்துல மிகச்சிறந்த தத்துவம். டே பக்கத்துல மனுஷன் இருக்கான், அவனை மனுஷனா பாரு முதல்ல அப்படின்னு. எனக்கு ஏன் தெரியுமா நம்முடைய முதல்வர் தளபதி முத்துவேல் கருணாநிதி சார் ரொம்ப பிடிக்கும். 100 காரணம் அவருடைய உழைப்பு அது எல்லாம் வேற. எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், கிட்டத்தட்ட 25 வருஷமான பெரியார் பொண்ணு தெரியும், பக்கத்துல பார்த்தவரு தன்னொன்னு தெரியும். 25 வருஷம் சொல்றாங்க அவர் உடம்பு சரியில்லை, அவர் மொத்த உடம்புல ரத்தம் மாத்துறாரு, அவர் என்ன மாறு ஒன்னும் சரியில்லை சொல்லிக்கிட்டே இருக்காங்க இதை. ஆனா அவர் நாளுக்கு நாள் உதயநிதிக்கு போட்டியா கண்ணாடி பிரேம மாத்தி பேண்ட்டை போட்டுக்கிட்டு அதை விட வேகமா நடந்துகிட்டே இருக்காரு. எனக்கு ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா நான் உதயநிதி கூடவே வளர்ந்தவன், நம்முடைய துணை முதலமைச்சர் இளந்தலைவரோட வளர்ந்தவன், பார்த்து எனக்கு அசைவு தெரியும். இந்த 4 வருஷத்துல அவரை விட இளமை ஆயிட்டாரு. அதுவும் அந்த போன வாரம் நடந்துச்சு பாருங்க இளையராஜாவுடைய பாராட்டு விழா. நீங்க அந்த பாராட்டு விழாவை ஒரு கணம் 10 ஆண்டுகளுக்கு முன்னால் MS Viswanathan அவர்களுக்கு அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா தலைமையில் ஒரு பாராட்டு விழா நடந்துச்சு. அது ஞாபகத்துல வச்சுக்கணும். அந்த காட்சி எப்படி இருந்துச்சு அப்படின்னா, முதலமைச்சர் அவர்கள் நடுவில் உட்காந்துருப்பாங்க ஜெயலலிதா, இந்த பக்கம் மனுஷ வாடையே படாத தூரத்துக்கு 5 அடி தள்ளி அடுத்த நாக்காளி இருக்கும், இந்த பக்கம் 5 அடி தள்ளி அடுத்த நாக்காளி இருக்கும். அங்கிட்ட அமைச்சர்கள் பூரா நுனியில உட்காந்துருப்பாங்க. MS Viswanathan ஒருத்தர் உட்காந்துருப்பாரு நடுவுல அந்த பக்கம் முதல் ஆளா. இப்ப அவருடைய விருப்ப பாட்டு பாடப்படும், அமைச்சர்கள் பூரா பின்னாடி வரிசையில் உட்கார்ந்துருப்பாங்க. அந்த நிகழ்ச்சி முழுமையும் அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அவர்களும் அமைச்சர் பெருமக்களும் நிறைஞ்சு MS Viswanathan பாராட்டு விழாங்கிற பேர்ல அந்த விழாவில் MS விஸ்வநாதனே இல்லை. ஆனா இன்றைக்கு தமிழகம் மொத்தமும் கொண்டாடும், தமிழ்நாட்டில் ஒவ்வொருத்தருக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச ஏதாவது ஒரு பாட்டு இளையராஜா பாட்டு இருக்கும். அந்த இளையராஜாவை வாழும் காலத்தில் போற்ற வேண்டும் நினைத்து இந்த தமிழ்நாடு அரசு ஒரு பாராட்டு நடத்தி அதனுடைய முதல்வர் வந்து உட்கார்ந்திருக்கும் போது ஒரு இடத்துல கூட முதல்வர் தன்னை முன்னிலைப்படுத்திக்காம ஒரு மந்திரி கூட பக்கத்துல இல்ல, ஒரு அமைச்சர் இல்ல. பாத்தீங்களா நீங்க பெரிய பாத்துக்க முடியாது. நீங்க ஒரு அமைச்சர் இல்ல பக்கத்துல, வெறுமனே முதல்வர் இருக்காரு, பக்கத்துல இளையராஜா, பக்கத்துல இளையராஜாவின் குடும்பம், அவருடைய முக்கியத்துவம், அவரை போற்றுவது, அவர் சிம்பனி பாடினாரு, அவரை மேடை கூப்பிடுங்க, அவர் நடத்துங்க, அவருக்கு நினைவு பரிசு கொடுங்க அப்படின்னு 4.5 மணி நேரம் இந்த 4.5 வருஷத்துல நம்முடைய முதல்வர் முழுமையாக இருந்த ஒரே ஒரு விழா எதுன்னா தமிழ்நாட்டின் ஒப்பற்ற கலைஞனான இளையராஜாவை பாராட்டுவதற்காக பக்கத்துக்கு வந்தது. அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் எம்பத்தி. நம்ம எப்பொழுதும் சிம்பத்தி இருக்கவனே முக்கியம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். சிம்பத்தினா என்ன? ஒருத்தனை கண்டு பச்சாதாபப்படுவது, அடோ பாவம் அப்படிங்கிறது, அது பேர் சிம்பத்தி. ஒரு தலைவனுக்கு தேவை சிம்பத்தி இல்ல, ஒருத்தரை கண்டு பரிதாபப்படக்கூடாது, தேவை எம்பத்தி. எம்பத்தி என்ன? என்னை போல அவர் நினைப்பது. எனக்கு பாராட்டு நடந்தா எப்படி நடத்த நினைப்பேன், அப்படி நடத்த இளையராஜாவுக்கு. அப்படி இந்த நாட்டினுடைய முதல்வர் இருக்கிறது எம்பத்தி. இந்த மாநிலத்திற்கும் ஒவ்வொரு மக்களையும் என்னை போல ஒருவனாக அவர் நினைப்பது. அப்படி நினைப்பதால் தான் நமக்கு நிகழும் அவமானத்தை தனக்கு நிகழும் அவமானமாக நினைத்து தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன்னு முதல் ஆளா வந்து நிற்கிறார்.
என்னை போன்றோர் ஏன் தொடர்ச்சி அதை பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இந்த ஆட்சியில் என்னை போன்றோர் தான் அதிகமா இருக்கும். அமைச்சராக இருக்கவங்க 35 பேர் தான் இருப்பாங்க, முன்னாள் அமைச்சர் 100 பேர் இருப்பாங்க, வட்டாட்சியர் ஒரு 5000 பேர் இருப்பாங்க. ஆனா என்னை மாதிரி ஓட்டு போட்டவங்க இந்த நாட்டுல 3.5 கோடி பேர், 4 கோடி பேர் இருக்கும் வாக்காளர்கள் மட்டும். இந்த 4.5 கோடி பேர் அவமானப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக என்னுடைய தலைவராக இருக்கிற முதலமைச்சர் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன்னு சூளைப்படுறா, அவருக்கு பின்னாடி ஓரணியில் தமிழ்நாடு என்று நான் வந்து நிற்பதை தவிர நான் அவருக்கு வேற என்ன கைமாறு செய்து விட முடியும்? அதனால் நாம் அனைவரும் நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பின்னாடி போய் நின்று ஓரணியில் தமிழ்நாடு என்று சொல்லி தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று சூளுரைப்போம். வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம்.